22ஆம் நூற்றாண்டின் மத்தியில் உலக நாடுகளிடையே நடந்த பெரிய அணு ஆயுதப் போர் காரணமாக உலகின் பெரும் பகுதி கதிர்வீச்சு தன்மை கொண்டதாக மாறிப்போனது. கதிர்வீச்சு இல்லாத பகுதிகளும் வாழத் தகுதியில்லாத நேரடியாக காற்றை சுவாசிக்க முடியாத அளவுக்கு மாசுபட்டுப் போன. 99.9% மனிதர்கள் அழிந்து போனார்கள். மனித இனத்தில் தப்பிப் பிழைத்தவர்கள் மிக மிக குறைவு. அந்தந்த நாட்டின் செல்வந்தர்கள் நிலத்தடி நகரங்களை அமைத்து அதில் தஞ்சம் புகுந்தனர். மேகங்களைத் தொடக்கூடிய மலைகளின் உச்சி பகுதிகளில் பாதிப்புகள் பெரிதாக இல்லை என்பதால் அதுபோன்ற மலை உச்சிகளில் மனிதர்கள் சிறு சிறு கூட்டமாக வாழத் தொடங்கினர். மிக மிக அரிதாக சமதள நிலப்பகுதியில் மாசுபடிந்த காற்றுக்கு மத்தியில் சிறிய நிலத்தடி பதுங்கு அறைகளில் ஒரு சிலர் தப்பியிருந்தனர். அவர்கள் பெரும்பாலும் பதுங்கு குழிகளை விட்டு வெளியே வருவது கிடையாது. அவர்கள் ஏதேனும் தேவை கருதி வெளியே வரவேண்டியிருந்தால் முறையான பாதுகாப்பு உடையுடன் காற்றை சலித்துக் கொடுக்கும் முகமூடிகளை அணிந்து கொண்டுதான் வெளியே வருவார்கள். உலகம் சிறப்பாக இருந்த காலத்தில் வடதமிழ்நாட்டின் முக்கிய நகரமாக சேலம் இருந்தது. இப்போது இந்த நகரம் உயிர்ப்பில்லாத சிதைந்து போன கட்டிடங்களின் இடுகாடாக உள்ளது. இந்த நகரத்தின் புறநகர் பகுதியில் ஒரு இடிந்த பாலத்தின் அருகில் ஒரு பதுங்கு அறையில் இரண்டு மனிதர்கள் உயிருடன் இருந்தனர். இன்னும் எத்தனை நாளுக்கான உணவு இருக்கு என்று கேட்டாள் கலைச்செல்வி. கலைச்செல்வி 14 வயதை தொட்டிருக்கும் மடந்தை பருவத்தின் தொடக்கத்தில் இருப்பவள். இன்னும் 2 வாரங்களுக்கான உணவு மட்டும்தான் இருக்கு. நாம வெளியே போயே ஆகணும். நமக்கு வேற வழி இல்ல. நாம நாளைக்கே வெளியேறி போனால்தான் நம்மிடம் இருக்கிற உணவு தீரும் முன்ன புதிய உணவுக்கான வாய்ப்பை கண்டுபிடிக்க முடியும் என்று சொன்னான் அருண்குமார். அருண்குமார் 40 வயதை கடந்த ஆண். இவன் கலைச்செல்வியின் வளர்ப்புத் தந்தை. கலைச்செல்விக்கு 2 வயது இருக்கும்போது இவளின் அம்மாவை திருமணம் செய்து கொண்டான் அருண்குமார். அடுத்த ஒரு வருடத்தில் உலகப்போர் தொடங்கிவிட்டது. சென்னையில் விழுந்த அணுகுண்டின் தாக்கம் சேலத்தை வந்தடைவதற்குள் பாதுகாப்பான இடத்தை தேடி மக்கள் ஓட ஆரம்பித்தனர். அதிர்ஷ்டவசமாக இந்த பதுங்கு குழியை 3 நபர்களை கொன்றுவிட்டு கையகப்படுத்தினான் அருண்குமார். இடையில் கலைச்செல்வியின் தாய் இறந்துவிட்டாள். இப்போது தங்கள் உணவு தேவைக்காக இந்த பதுங்கு அறையை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த நாள் முறையான பாதுகாப்பு உடையுடன் நகரப்பகுதியிலிருந்த கட்டிடங்களில் உணவு பண்டங்களை தேடத் தொடங்கினார்கள். மனித எலும்புக்கூடுகள் நகரப்பகுதியில் முழுவதும் பரவி கிடந்தன. இருவரும் அங்காடிகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உணவு பண்டங்களை சேகரித்து தங்கள் பதுங்கு அறைக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். நகரப்பகுதியில் கதிர்வீச்சின் தாக்கம் இல்லை. ஆனால் காற்றில் கரியமில வாயுவின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால் இருவரும் பாதுகாப்பு உடைகளை தவிர்த்தாலும் காற்றைச் சலித்துக் கொடுக்கும் முகமூடியை தவிர்க்க முடியவில்லை. அடுத்த 6 மாத காலம் இவர்கள் வாழ்க்கை இப்படியே கடந்தது. நகரப்பகுதியில் உணவு கிடைக்க வாய்ப்பிருந்த அனைத்து இடங்களிலும் இவர்கள் உணவுகளை தேடி எடுத்துவிட்டனர். இனி தேட இடமில்லை. ஒரு நல்ல நிலையிலிருந்த மகிழ்ந்து வாகனத்தை அருண்குமார் தேடிக் கண்டுபிடித்தான். அதற்குத் தேவையான எரிபொருளை அருகிலிருந்த வாகனங்களிலிருந்து சேகரித்தான். அந்த வாகனத்தை கொண்டு இருவரும் சேலத்தின் அருகிலிருந்த ஓமலூர் பகுதிகளில் உணவுப் பண்டங்களை தேடி எடுத்தனர். முகமூடி இல்லாமல் தூங்க ஏற்ற இடம் இவர்களின் பதுங்கு அறை மட்டுமே என்பதால் இரவு பொழுதுக்கு முன் தங்கள் அறைக்கு திரும்பினர். இந்த வழக்கம் அடுத்த 2 வருடங்களுக்கு தொடர்ந்தது. அதே நேரத்தில் அருண்குமார் தனக்குள்ளாகத் தொலைந்து போய்க் கொண்டிருந்தான். அவனுக்கு இந்த உயிர்ப்பில்லாத உலகம் மன அழுத்தத்தை கொடுத்துவிட்டது. ஒரு நாள் மாலை பொழுதில் இருவரும் தங்கள் பதுங்கு அறைக்கு வாகனத்தில் திரும்பிக் கொண்டிருக்கும்போது அருண்குமார் கலைச்செல்வியிடம் பேச்சுக் கொடுத்தான். இங்க பாரு பொண்ணு, நான் உங்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று சொன்னான் அருண்குமார். உனக்கு எங்கிட்ட என்ன சொல்ல வேணும் என்று மூன்றாம் நபரிடம் பேசுவது போல கேட்டாள் கலைச்செல்வி. அருண்குமார் தன் சொந்த தந்தையில்லை என்பதை இவளின் தாய் உயிருடன் இருந்த காலத்திலேயே இவள் அறிவாள் என்பதால் இவனை இவள் அப்பா என்றோ அருண்குமார் என்றோ கூப்பிட்டதில்லை. ஒரு மூன்றாம் நபரிடம் பேசுவது போல் அந்நியமாகத்தான் பேசுவாள். இவளின் உள்ளத்தில் ஒரு தந்தையின் இடத்தை இவன் எப்போதும் பிடிக்கப் போவதில்லை என்பதையும் அருண்குமார் அறிவான். இந்த பதுங்குற அறைக்கு நாம எப்படி வந்தோம் தெரியுமா என்று கேட்டான் அருண்குமார். தெரியாதுனா, அந்த நேரத்துல ஒரு குழந்தை. எனக்கு எப்படி தெரியும்? எதுக்கு இப்படி முட்டாள்தனமா கேள்வி கேட்கிறேன் என்று சலிப்புடன் கேட்டாள் கலைச்செல்வி. உனக்கு இதுல ஆர்வம் இல்லைன்னு தெரியுது. ஆனாலும் இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உலகப் போர் தொடங்கிறதுக்கு முன் நான் வேலை செய்த இடத்தில் எனக்கு ஒரு தோழன் இருந்தான். அவன் எப்பவுமே உலகம் அழிய போது, அரசாங்கத்தை யாரோ கட்டுப்படுத்துறாங்க என்று மிக வித்தியாசமான கூற்றுகளை எல்லாம் சொல்லுவான் என்று சொன்ன அருண்குமார் மெல்ல அமைதியானான். ஏன் நிறுத்திட்ட மேல சொல்லு என்று கேட்டாள் கலைச்செல்வி. அந்த தோழன் என்கிட்ட சீக்கிரம் போர் வரப்போறதா சொன்னான். அதுக்கு முன் ஏற்பாட பதுங்கு அறை ஒன்னை உருவாக்கியிருப்பதாகச் சொன்னான். அந்த பதுங்கு அறையை எனக்கு காட்டினான். அணுகுண்டு விழுந்ததும் முதல் வேலையா உன் அம்மாவையும் உன்னையும் கூட்டிக்கிட்டு அந்த பதுங்கு அறைக்குத்தான் வந்தேன். என் தோழன் நம்மை உள்ளே அனுமதிக்க மறுத்தான். அதனால் அவனையும் அந்த மனைவியையும் அவன் 10 வயது மகளையும் நான் கொன்றுவிட்டேன் என்று ஒரு வகையான சோகத்துடன் சொன்னான் அருண்குமார். இவர்கள் எதேந்தரும் வசிக்கும் அந்த பதுங்கு அறைக்கு இப்படி ஒரு கதை இருக்கும் என்று கலைச்செல்வி எதிர்பார்க்கவில்லை. அருண்குமார் ஒரு 10 வயது சிறுமியை கொலை செய்திருக்கிறான் என்பது கலைச்செல்வியின் உள்ளத்தில் பயம் கலந்த வெறுப்பை ஏற்படுத்தியது. அவள் உள்ளத்தின் அதிர்வலைகளை படித்துவிட்ட இவன் அவளை பார்த்து, மனிதர்களான நாம உண்மையில் மோசமான மிருகங்கள். நம் முன்னோர்களின் சமூக ஒழுங்குமுறைகள் நம்மை ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாலும் உயிர் வாழ அந்த ஒழுங்குமுறைகளை மீறியும் நாம செயல்படுவோம். ஆனாலும் சில நேரங்களில் நம்ம தவறு நம் மனதுல உட்கார்ந்து கொண்டு நம்மள வதைக்கும். உன் அம்மா இருக்கிற வரை நான் தைரியமானவனாகத்தான் இருந்தேன். ஆனால் அவள் மரணத்திற்குப் பிறகு என் உள்ளம் பலவீனமாகிவிட்டது. நான் இப்ப வரை உயிரோடு இருப்பதற்கு காரணமே உன்னை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்று சொன்னான் அருண்குமார். கலைச்செல்விக்கு இதுநாள் வரை இருந்ததை விட இன்று அருண்குமார் மிக மாறுபட்ட நபராகத் தெரிந்தான். இவள் ஒரு மிருகத்தின் பாதுகாப்பில் இருக்கும் முயலைப் போல் உணர்ந்தாள். இதேன் இப்போ என்கிட்ட சொல்ற என்று அவனை பார்த்து கேட்டாள். நான் நிலையான மனநிலையோட இல்ல. என் உள்ளம் என்ன கொன்னுகிட்டு இருக்கு. ஒருவேளை நான் இல்லாமல் போனால் நீயே உன்னை பார்த்துக் கொள்ள வேணும் என்று சொன்னான் அருண்குமார். அவனை வெறித்துப் பார்த்தாள் கலைச்செல்வி. பதுங்கு அறையின் அருகில் வாகனத்தை நிறுத்திவிட்டு சட்டென்று இறங்கி பதுங்கு அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே போய்விட்டான் அருண்குமார். சிறிது நேரம் வாகனத்திலேயே அமர்ந்திருந்த கலைச்செல்வி பிறகு வாகனத்தை விட்டு வெளியேறி மேற்கு பக்கமாக பார்த்தாள். வெகு தூரத்தில் தெரியும் ஒரு மலைக்கு பின்னால் கதிரவன் பாதி மறைந்த நிலையில் தெரிந்தான். அந்த கதிரவனை கவனித்தபடி நின்றாள் கலைச்செல்வி. அடுத்த 5வது நிமிடம் அங்கிருந்த கதிரவன் முழுமையாக மறைந்து போனான். சட்டென்று இருள் தன் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டது. கலைச்செல்வி வாகனத்திலிருந்து சேகரித்த உணவு பண்டங்கள் உள்ள தோள்பையை எடுத்துக்கொண்டு பதுங்கு அறையின் உள்ளே நுழைந்து கதவைச் சாற்றினாள். அடுத்த நாள் காலையில் எழுந்த கலைச்செல்வி அருண்குமார் அவன் உறங்கும் இடத்தில் இல்லாததை கவனித்தாள். தன் காலை பணிகளை முடித்துக்கொண்டு தன்னுடைய மாற்றிக்கொண்டு தன் முகமூடியை எடுத்து மாட்டிக்கொண்டாள். அருண்குமாரின் முகமூடி இருக்கும் இடத்தில் அவன் முகமூடி இல்லை. ஆனால் அவன் உடைகள் அங்கே இருந்தன. அவள் வியப்பாக வெளிப்புற கதவிடம் போகும் படிகளுக்கான கதவை திறந்து படிகளில் ஏறி கதவிடம் வந்தாள். கதவை திறந்து வெளியே வந்தாள். வாகனம் நேற்று நிறுத்திய இடத்திலேயே இருந்தது. ஆனால் வாகனத்தின் கிழக்கே மண்ணில் அருண்குமார் மேல் சட்டை இல்லாமல் கால் சட்டையுடன் கவிழ்ந்து கிடந்தான். பதறிப்போய் அவனை நெருங்கி போனாள் கலைச்செல்வி. அவன் அருகில் அவன் முகமூடி கிடந்தது. அவன் நேரடியாக காற்றைச் சுவாசம் செய்து இறந்து கிடந்தான். கலைச்செல்வியின் கண்களில் கண்ணீர் பெருகி வழிந்தது. அந்த கணம் தனிமையின் வெறுமை பெரும் ஆற்றலாக அவள் உள்ளத்தில் பாய்ந்தது. அவளுக்கு மூச்சை அடைப்பது போல் தெரிந்தது. அப்படியே தரையில் மண்டியிட்டு அமர்ந்தாள். இப்போது அவள் உள்ளத்தில் அவன் தந்தையாகத் தெரிந்தான். அவனுடைய மரணம் அவனை தந்தையாக்கிவிட்டது. வெகுநேரம் அவன் உடலை பார்த்துக் கொண்டிருந்த கலைச்செல்வி தன் தாயை புதைத்த இடத்தின் அருகில் ஒரு குழியைத் தோண்டி அவனை புதைத்தாள். ஒரு வாரம் அவள் அந்த பதுங்கு அறையை விட்டு வெளியே வரவேயில்லை. ஒரு வாரத்திற்குப் பிறகு மீண்டும் தன் உணவு தேடும் பயணத்தை தொடங்கினாள். இவளுக்கு அருண்குமார் ஒரு வாகனத்தை எப்படி கையாள்வது என்று எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்திருந்தான். அதனால் வாகனத்தை கையாள்வதில் அவளுக்கு எந்த சிரமமும் இல்லை. தொடர்ந்து வந்த நாள்களில் தனிமையின் தாக்கத்தை கையாள்வதில் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தாள். அவளுக்கு தன்னை கொன்று கொள்ளக்கூட எண்ணம் வந்தது. அந்த நிலையில் அவள் தனிமையின் வேதனையை வெல்ல அவளுக்கு மாற்று வழி ஒன்று தென்பட்டது.
அந்த மாற்றுவழி புத்தகங்கள்தான். அவளுக்கு அருண்குமார் தமிழ் மொழியை முறையாக படிக்க கற்றுக் கொடுத்திருந்தான். எனவே உணவு தேடும் இடங்களில் கிடைக்கும் புத்தகங்களை சேகரிக்கத் தொடங்கினாள். சில மொழிபெயர்ப்பு வரைகதை புத்தகங்கள் கிடைத்தன. அந்த வரைகதை கதைகளில் வரும் டெக்ஸ் வில்லரின் எதிரிகள் குறிவைத்துச் சுடத் தெரியாதவர்களாகவே இருந்தனர். எஸ். ராமகிருஷ்ணன் என்ற ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாக வாழ்ந்த எழுத்தாளரின் சில நாவல்கள் கிடைத்தன. மிக பழைய இலக்கியமான சிலப்பதிகாரம் நவீன வடிவமைப்பு கொண்ட ஒரு நாவலாக கிடைத்தது. சிலப்பதிகாரத்தில் தன் வாழ்க்கையில் பெரிதாக எந்த நல்லதையும் ஏற்படுத்திடாத தன் கணவனுக்கு நடந்த அநீதிக்காக அரசவையில் வாதிட்ட கண்ணகி உயர்ந்த பெண்ணாக தெரிந்தாள். இவற்றையெல்லாம் தாண்டியும் ஒரு நாவல் இவளை மிக கவர்ந்தது. ஆறாவது என்ற எழுத்தாளரின் நாவல் அது. நாவலின் பெயர் நித்திய ஓடை. நாவலின் கதை ஒரு மாறுபட்ட வித்தியாசமான உலகில் நடந்தது. அந்த கதையின் நாயகன் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு இந்த உலகில் ஓடும் நீண்ட முடிவில்லாத ஓடையில் ஒரு பயணம் போகிறான். அவன் நோக்கம் அந்த ஓடையின் முடிவை பார்க்க வேண்டும் என்பதுதான். அந்த ஓடை வழியான பயணத்தில் பல்வேறு நபர்களை அவன் சந்தித்தான். அவர்கள் எல்லோருமே அவனை தங்களுடன் தங்கி வாழும்படி வேண்டினர். அவன் அவற்றையெல்லாம் மறுத்துவிட்டு ஓடையின் முடிவை காணத் தொடர்ந்து பயணம் செய்தான். அவனுடைய வயோதிகத்தில் அவனுக்கு ஓர் உண்மை புரிந்தது. அதாவது அந்த ஓடையின் முடிவு என்பது தன் வாழ்க்கையின் முடிவுதான் என்று புரிந்து கொண்டான். ஆனால் அவன் அந்த ஓடையில் திரும்பி வராத தூரம் போயிருந்தான். அப்படியாகத்தான் அந்த கதை முடிஞ்சது. இந்த கதையின் கதாநாயகன் கலைச்செல்வியின் மனதில் இடம் பிடித்து விட்டான். இவளும் ஒரு பயணம் போக பிரியப்பட்டாள். தன்னை போல் யாரேனும் இந்த பகுதியில் உயிருடன் இருப்பார்களா என்று தேடி போக நினைத்தாள். ஒரு நாள் தன் வாகனத்தில் தனக்கு தேவையானவற்றையெல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு பயணத்தை தொடங்கினாள் கலைச்செல்வி. தருமபுரியின் பக்கமாக தன் பயணத்தை அமைத்துக் கொண்டாள். இரவில் தன் வாகனத்திலேயே முகமூடியை மாட்டிக்கொண்டே உறங்கினாள். முதலில் அப்படி உறங்குவது கடினமாக இருந்தாலும் போக போக பழகிவிட்டது. வழியில் அவ்வப்போது தென்படும் கட்டிடங்களில் உணவு பண்டங்களை தேடி எடுத்துக் கொண்டாள். ஒரு மாத காலம் தொடர்ந்து பயணம் செய்தாள். ஆனால் அவளால் உயிருள்ள ஒரு செடியை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு மாதத்திற்குப் பிறகு ஒரு அமாவாசையில் ஒரு சமவெளியில் தன் வாகனத்தை நிறுத்திவிட்டு உறங்கினாள். அன்று நடு இரவில் எதேச்சையாக கண்விழித்த கலைச்செல்வி தூரத்தில் ஒரு வெளிச்சத்தை கவனித்தாள். அந்த வெளிச்சம் சொர்க்கத்தை நேரடியாக பார்த்துவிட்டது போன்ற ஒரு உணர்வை இவளுக்கு ஏற்படுத்தியது. தன் வாகனத்தை அந்த வெளிச்சத்தை நோக்கிச் செலுத்தினாள். அந்த சமவெளியின் இறுதியில் அந்த வெளிச்சம் வந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தாள் கலைச்செல்வி. உயிருடன் உள்ள மரத்தில் இரண்டு நவீன விளக்குகள் தொங்கிக் கொண்டிருந்தன. இவள் வாகனத்தை விட்டு இறங்கி அதன் அருகில் போனாள். அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது, அந்த மரம் உயிருள்ள மரம் அல்ல என்று. அந்த மரம் கடினமான நெகிழியால் செய்யப்பட்ட செயற்கை மரம். அந்த மரத்தில் வட்ட வடிவில் ஒரு பொத்தான் இருந்தது. அந்த பொத்தானின் அருகில் இது பாதுகாப்பானது, பொத்தானை அழுத்தவும் என்று எழுதப்பட்டிருந்தது.
தயக்கத்துடன் பொத்தானை அழுத்தினாள் கலைச்செல்வி. உடனே மரத்தின் உச்சியில் சிவப்பு வெளிச்சம் விட்டுவிட்டு எரிந்தது. அப்போது மரத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. இங்கேயே காத்திருக்கவும், உங்களை அழைத்துச் செல்ல வானூர்தி வரும் என்று 2 முறை அந்த குரல் ஒலித்தது. எதுவும் புரியாதவளாக தன் வாகனத்தில் வந்து அமர்ந்து கொண்டாள் கலைச்செல்வி. விடியற்காலையில் வானத்திலிருந்து ஏதோ சத்தம் கேட்டது. உடனே இவள் வாகனத்தை விட்டு வெளியே வந்து வானத்தை நோக்கினாள். வானத்திலிருந்து ஓர் ஊர்தி இறங்கி வந்து கொண்டிருந்தது. அந்த சமவெளி பரப்பில் மிக நேர்த்தியாக அந்த ஊர்தி வந்து இறங்கியது. அதிலிருந்து ஒரு கதவு திறந்தது. அந்த கதவு வழியாக 3 நபர்கள் வெளியே வந்தனர். மூவரும் மேம்பட்ட நவீன விண்வெளி உடையை அணிந்திருந்தனர். அதில் இருவர் கையில் துப்பாக்கியை ஏந்தி வந்தனர். மூன்றாம் நபர் கையில் ஒரு பெட்டியை எடுத்துக் கொண்டு வந்தான். மூவரும் இவளை நெருங்கினர். என்னோட பேர் சலீம், உன்னோட பேர் என்ன என்று கேட்டான் கையில் பெட்டியை வைத்திருந்த நபர். கலைச்செல்வி என்று பதில் சொன்னாள் இவள். நல்லது கலைச்செல்வி, இப்படி வந்து நில் என்று தன் அருகில் கையை காட்டினான் அந்த சலீம். கலைச்செல்வி அவன் சொன்ன இடத்தில் நின்றாள். அவன் பெட்டியிலிருந்து ஒரு கருவியை எடுத்தான். அந்த கருவியைக் கொண்டு கலைச்செல்வியை சோதனை செய்தான். உனக்கு எந்த சிக்கலும் இல்ல, நீ எங்களுடன் வரலாம் என்றான் அந்த சலீம். நாம இப்ப எங்க போக போறோம் என்று கேட்டாள் கலைச்செல்வி. விண்வெளி நகரத்திற்கு என்று பதில் சொன்னான் சலீம். அங்க எத்தனை பேர் இருக்காங்க என்று கேட்டாள் கலைச்செல்வி. லட்சம் பேருக்கு மேல் இருக்கிறோம். நம் விண்வெளி நகரம் பிரம்மாண்டமானது என்று சொன்னான் ஒரு துப்பாக்கி ஏந்திய வீரன். கலைச்செல்வியின் உள்ளம் மெல்ல மலர ஆரம்பித்தது. அருண்குமாரை ஒரு முறை நினைத்து பார்த்துக் கொண்டாள். நால்வரும் அந்த வானூர்தியில் ஏறிக்கொண்டனர். அந்த வானூர்தி வானத்தை நோக்கி பயணிக்கத் தொடங்கியது. முற்றும்.